அகநானூற்று நான்காவது பாடல். இப்பாடல் தமிழரினுடைய திருமண முறைகளை எடுத்துக்காட்டக்கூடியதாக இருக்கின்றது. இந்த பாடலுக்கான விளக்கம், இந்த பாடல் குறித்து வரக்கூடிய வினா அடிக்கடி தேர்வில் கேட்கப்படுவதனால் மாணவர்கள் இந்த பாடலுக்கான வினாக்களை கவனமாக பார்த்து படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். இது மருதத்திணையில் அமைந்தது. நல்லாவூர் கிழார் பாடியது. வாயில் மறுத்த தோழிக்கு தலைமகன் சொல்லியது. தலைமகளை கூடி இன்புற்றிருந்த தலைமகன் பண்டு நிகழ்ந்தது சொல்லி இன்புற்றிருந்தது என்று சொல்லக்கூடியது. தலைவி வாயில் மறுத்துவிட்டால் வாயில் மறுத்த தலைவிக்கு கேட்பது போல தோழியிடம் தலைவன் பேசுவதாக அமைந்தது இப்பாடல். முன்பு நடந்த தனக்கும் தலைவிக்கும் நடந்த திருமணத்தையும் திருமணத்துக்கு பிறகு தானும் தலைவியும் இன்புற்றிருந்த தன்மையும் எடுத்து கூறுவது போல அமைந்திருக்கக்கூடியது இந்த பாடல். இந்த பாடலினுடைய பொருள்: உழுந்து தலைப்பெய்த கொழுங்களி மிதவை பெருஞ்சோற்று அமலை நிற்ப நிறைகால் தன்பெரும் பந்தர் தருமணல் நெமிரி மனை விளக்குறுத்து மாலை தொடரி கனையிருள் அகன்ற கவின்பெருங்காலை கோள்கால் நீங்கிய கொடுவெண் திங்கள் கேடுயில் விழுப்புகழ் நாள் தலை வந்தென்ன உச்சி குடத்தர் புத்தகல் மனடையர் பொதுசெய் கம்மலை முதுசெம் பெண்டீர் முன்னமும் பின்னமும் முறை முறை தர தர புதல்வர் பயந்த திதலை அவ்வயிற்று வாலிழை மகளிர் நால்வர் கூடி கற்பின் வழா நற்பல உதவி பெற்றோர் வெற்கும் பிணைய ஆகுக என நீரோடு சொரிந்த ஈரிதழ் அலறி பல்லிருங்கதுப்பின் நெல்லொடு தயங்க வதுவை நல்மணம் கழிந்த பின்றை கல்லென சும்மையர் நேரென புகுந்து பேரில் கிழத்தி ஆகுக என தமதர ஓரில் கூடிய உடன்புணர் கங்குல் கொடும்புறம் வளையி கோடி கலிங்கத்து ஒடுங்கினள் கிடந்த ஓர்புறம் தழி முயங்கல் விருப்பமொடு முகம்புதை திறப்ப அஞ்சினல் உயிர்த்த காலை யாழனின் நெஞ்சம் படர்ந்தது எஞ்சாது உரையென இன்னகை இருக்கை பின்யான் வினவலின் செஞ்சூட்டு ஒன்குழை வன்காது துயில்வர அகம் மலி உவகையல் ஆகி முகமிகந்து ஒய்யென இறஞ்சியோளே மாவின் மடகொள் மதைய நோக்கின் ஓடுங்கு ஈர் ஓதி மா அயனோனே என்று இதனுடைய பாடல் வரிகள். இதனுடைய பொருள் என்னவென்றால், தலைவிக்கும் எனக்கும் ஆன திருமணம் எவ்வாறு நடந்தது என்றால், ஊரிலே நிறைய கால்கள் நட்டப்பட்டு நெருங்கிய கால்களை கொண்ட பந்தலில் விளக்கு ஏற்றி பந்தலெல்லாம் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு காலை கோடு வெண் திங்கள் நீங்கி, இந்த கோள்களால் இடையறாத நல்ல பொழுதில் காலை கவ்வென இருண்டு இருக்கக்கூடிய பொழுது புலரக்கூடிய அந்த அழகு பொருந்திய காலையில் முது பெண்டீரும் உச்சி குடத்தரும் புகழகல் மண்டையரும் அனைவரும் ஒன்று கூடி திருமண சடங்கு முறைகளை முறை முறையாக முன்னமும் பின்னமும் தர தர திருமணமானது நடைபெற்றது. வயதில் முதிய மகளிர்கள் நால்வர் கூடி மணமக்களை வாழ்த்துகின்றனர். எவ்வாறு எனில் இல்லையா, கற்பின் வழா நற்பல உதவி, கற்பில் இல்லறத்துக்கான கற்பில் இருந்து தவறாமல் உதவி பலருக்கு உதவி புரிந்து நல்ல இல்லறத்தை நடத்துவீர்களாக என அந்த முது பெண்டீர்கள் இவர்களை வாழ்த்த வதுவை திருமணம் முடிகின்றது. முடிந்தவுடன் தலைவியின் தோழிமார்கள் எல்லாம் கூடி தலைவியை ஓர் அறைக்குள் பேர் இற்கிரத்தி ஆகுக என்று சொல்லி உள்ளே அனுப்புகின்றனர். அங்கே உள்ளே சென்றவுடன் அறை இருட்டாக இருக்கின்றது. அறையிலே தலைவியானால் பயந்து கொண்டு இருக்கின்றாள். அவளுடைய பயத்தை போக்கும் பொருட்டு ஒரு புறமாக தலைவன் தழுவுகின்றான். அவளை அணைக்கும் பொருட்டு அவள் முகத்தை தன் பக்கம் திருப்பி, நீ பயப்படாமல் நெஞ்சில் மறைக்காமல் சொல், உனக்கு பிடித்ததெல்லாம் என்ன என்று. இதை கேட்டவுடன் தலைவி அச்சமுற்று ஞானமுற்று தலைவனுடைய மார்பகத்திலே முகம் புதைத்து நகைக்கின்றார். இவ்வாறாக எங்களுடைய திருமணமும் திருமணத்தை தொடர்ந்து நாங்களும் இன்புற்று இருந்தோம் என்று தலைவி கேட்கும்படி தலைவன் சொல்வதாக அமைந்தது இந்த பாடல்.